ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2026ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டின் பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தான் மிக சிறப்பு. சித்திரை மாதம் 1ஆம் தேதி தான். இருந்தாலும் உலகில் நடைமுறையை நாம் பின்பற்றுவது ஆங்கில புத்தாண்டை பற்றி தான் பின்பற்றுகின்றோம். உலகமே பின்பற்றுகிற பொழுது நாமும் அதை பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் உலகமெல்லாம் சேர்ந்து கொண்டாடப்படுகின்றது ஜனவரி 1. அப்படிப்பட்ட 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். 25ஆம் ஆண்டே இப்பொழுதுதான் பிறந்தது போல் இருக்கிறது. அதற்குள் வெகு விரைவாக கடந்து விட்டோம். அதே போல் தான் ஒவ்வொரு ஆண்டும் நினைக்கின்றோம். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டவர்கள் இந்த ஆண்டாவது 25ஆம் ஆண்டில் கஷ்டப்பட்டவர்களுக்கு 26ஆம் ஆண்டாவது நமக்கு வழி பிறக்காதா? உடல் நலமும் பொருளாதாரமும் மனநலமும் அவரவர்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் இளைஞர்கள், இளம் பெண்கள், நடுநிலையாளர்கள், வயது முதிர்ந்தவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பது உலக வழக்கம்தான். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நாம் மாத பலனில் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த 2026ஆம் ஆண்டு கன்னிகா லக்னத்திலே பிறக்கிறது. அதாவது 1-1-2026 12 மணி 1 மணி அளவிலே கன்னிகா லக்னத்திலும் ரிஷபராசியிலும் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னாதிபதியான புதனும் 4இலே இருக்கிறார். உடன் புதன் இருக்கிறார். அவர் 1, 10 கூடியவர். 2, 9 கூடிய சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். 12 கூடிய சூரியனும் 3, 8 கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். 5 கூடிய சனி பகவான் 7 இருந்து லக்னத்தையும் செவ்வாயும் அந்த 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். 4இல் இருக்கக்கூடிய செவ்வாயும் சனியை பார்க்கிறார். 4, 7 கூடிய குரு பகவான் 10 இருந்து 2ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் 6இலே இருக்கக்கூடிய ராகுவும் பார்க்கிறார். 12இலே கேது இருக்கிறது. இதுதான் ஜனவரி மாதம் 12 மணி 1 நிமிஷத்துக்கு உண்டான கிரக அட்டவணை. இதில் தான் இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது. கன்னிகா லக்னத்தில் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சாதகம்தான். காரணம், தர்ம கர்மாதி கன்னிகா லக்னத்துக்கு தர்ம கர்மாதியான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையோடு நேரடியாக வழங்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 9, 10 கூடியவர்கள் சேர்க்கை மகத்தான விஷயம். பரிவர்த்தனையும் ஆகிறது. அதாவது குருவினுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும் ஆக மிக மிக வலிமை என்று எடுத்துக்கொள்ளலாம். லாபாதிபதி உச்சமடைந்திருக்கின்றார். இதுவும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன என்றால், பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்தது போல் சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்ப்பதினால் அரசியல்வாதிகளோ மற்ற அதிகாரிகளோ சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற பலவிதமான இயற்கை உபாதைகள், இயற்கை அழிவுகள், ஒரு சில தீவிரவாதி செயல்களும் உள்நாட்டு பிரச்சனைகளும் கலகங்களும் தேவையற்ற குழப்பங்களும் வரலாம் என்பது தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சனி செவ்வாய் பார்வையால். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, குறிப்பாக இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். காரணம், சனியும் செவ்வாயும் குருவினுடைய வீட்டில் இருப்பதனாலையும் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் இதுதான் இந்த வருடத்தினுக்கு உண்டான கிரக அமைப்பினுடைய அந்த நேரத்திற்குண்டான கிரக அமைப்பு. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பொதுவாக என்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பெரிய பயிற்சி இல்லை, குரு பயிற்சி ஒண்டிதான் நடக்க இருக்கிறது. அந்த குரு பயிற்சி என்பது வருட ஆரம்பத்திலே மிதுனத்திலே இருக்கின்றார் குரு பகவான். அவர் ஜூன் மாதம் 2ஆம் தேதி மிதுனத்திலே இருந்து கடகத்திலே உச்சமடைவார். பிறகு நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே அதிவக்ரமாகி சிம்மத்திற்கு வருவார். ஆக வருட ஆரம்பத்தில் மிதுனத்திலையும் ஜூன் 2ஆம் தேதி கடகத்திலும் நவம்பர் மாதம் சிம்மத்திலும் ஆக 3 வீடுகளுக்கும் அவர் வந்து வந்து போவார். ஆனால் நிரந்தரமாக கடகத்திலே ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு உச்சமடைவார். அந்த 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய உச்சம் என்பது மிகப்பெரிய பலம், ப்ளஸ் பாயிண்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் உச்சமடைவதே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான், எல்லா ராசிக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்களாகும். மற்றபடி சனி பயிற்சி இல்லை, 2026 சனி பயிற்சி இல்லை. ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அளவிலே வருட கடைசியிலே நடக்கிறது. ஆக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பயிற்சி ஒண்டிதான். இந்த 2026 நமக்கு குரு பயிற்சி ஒண்டிதான் பயிற்சியாக இருக்கிறது. பெரிய கிரகங்களில், அதாவது சனி ராகு கேது குருவில் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் கடைசியில் என்பதால் அது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இதுதான் இந்த வருடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளாகும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். துலாம் ராசிக்கு 2026ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டின் பலன்களை பார்ப்போம். வருட ஆரம்பத்தில், அதாவது 1ஆம் தேதி உங்களுடைய ராசியை குரு பகவான் 9இலே இருந்து பார்க்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனையும் பார்க்கிறார். 3 9, அதாவது 3 கூடிய குரு 9இலே, 9 கூடிய புதன் 3இலே பரிவர்த்தனையாக இருக்கிறது. ஆக வருடம் பிறக்கும் பொழுதே உங்களுடைய ராசிக்கு மிக மிக கோச்சார கிரகங்கள் சாதகமாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் அமைந்திருப்பது என்பதே துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமாகும். இந்த வருடத்தில் வருட கடைசியில் தான் ராகு கேது பயிற்சிகள் உண்டாகும். ஜூன் மாதம் 2ஆம் தேதி 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 10இலே உச்சமடைவார். பொதுவாக 9 குரு பகவானுக்கு கோச்சார கிரகங்கள் 9ஆம் இடம் மிக அற்புதமான இடம். 10ஆம் இடம் பொதுவாக 9ஐ காட்டிலும் சற்று குறைவுதான் என்று சொல்வார்கள். இருந்தாலும் அவர் 10இலே உச்சமடைந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்ப்பதும், அதுவும் குறிப்பாக 4 5 கூடிய சனியை பார்ப்பதும், வருட கடைசியில் 4இலே இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பதும் மிக மிக யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய பலன்களாக துலாம் ராசி இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சரி, திருமணமாகியிருக்கிற தம்பதிகளுக்கும் சரி, சகல வயது உடையவர்களுக்கும் சரி, இந்த 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் அற்புதமாக தரும் என்பதே உண்மையாகும். இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும், அதாவது குறிப்பாக படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் சாதனை கட்டாயம் படைப்பார்கள். ரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய கல்வி அறிவை தூண்டி, சிந்தனையும் செயலும் தூண்டி தனிப்பட்ட முறையில் சாதனை படைப்பார்கள் என்பது தெளிவு. படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ தாராளமாக நீங்கள் செல்லலாம். அதற்குண்டான பொருளாதார உதவி தனியார் மூலமாகவோ அரசாங்கத்தின் மூலமாக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அது மட்டுமில்லாமல் ஆறிலே இருக்கக்கூடிய 4 5 கூடிய சனி பகவான் ஆறிலே இருக்கிறார். அவருக்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதால் ஐந்தாம் வீட்டு அதிபதியை சனியை புத்திர பூர்வ புண்ணிய காரகனான குரு பகவான் பார்ப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. இப்படிப்பட்ட கோச்சார கிரகங்கள் ஜனன காலத்திலே அமைந்து அதற்குண்டான தசாபுத்தி நடந்தால் அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் தான் எடுத்துக்கொண்ட துறையில் மிகப்பெரிய சாதனையும் வானமே எல்லை என்கின்ற அளவுக்கு சாதனை புரிந்து மிகப்பெரிய பேர் புகழும் பொருளாதார வளர்ச்சியும் அடைகிறார்கள். அந்த அளவிலே இந்த கோச்சார கிரகங்கள் வருட பிற்பகுதியில் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியங்கள் கூடி வரும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் வீட்டை அதிபதியை சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தினால், 5 கூடிய சனி பகவானை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் எவ்வளவுதான் நீண்ட நாட்களாக ஆகியிருந்தாலும் 10-15 ஆண்டுகளுக்கு ஆகியிருந்தாலும் அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த வருட பிற்பகுதியிலே இந்த கோச்சார கிரகங்கள் பலனாக அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். ஏற்கனவே குழந்தை இருப்பவர்களுக்கு அதன் வயதிற்கேற்றாற்போல் வளர்ச்சிகள் போகும். இளைஞர்களாக இருந்தால் திருமணம் கட்டாயம், திருமண பாக்கியங்கள் கூடி வரும், குழந்தை பாக்கியம் கூடி வரும். பொருளாதாரத்துறையிலே மிகப்பெரிய மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதாவது படித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களும் சரி, நீங்கள் விரும்புகின்ற வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையிலோ சொந்த தொழிலிலோ மற்ற வாய்ப்புகளுக்காக காத்திருப்பவர்களெல்லாம் துலாம் ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக பெரிய பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் மரியாதை கிடைக்கும். இந்த பையனையோ இந்த பெண்ணையோ பெற்றவர்களால் பிரமாதமாக இருக்கின்றதே, இந்த ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைக்கிறதே என்று பிள்ளைகளால் பேர் புகழை வாரி வழங்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. பொருளாதார மேன்மை மிகப்பெரிய அளவிலே இருக்கும். பத்திலே வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் மிகப்பெரிய வளர்ச்சிகள் கட்டாயம் உண்டு. கடன்கள் இருந்தால் எவ்வளவு கடன்களாக இருந்தாலும் ஆறிலே இருக்கக்கூடிய சனி பகவானாலும் ஆறு கூடியவரே அந்த வீட்டை பார்ப்பதினால் எவ்வளவு கடனாக இருந்தாலும் அடைக்கக்கூடிய வருமானம் உங்களுக்கு வரும். கடன்களை முற்றிலுமாக அடைத்து விடலாம். உடல் நலிவு இருந்தால் அந்த உடல் நலிவு உங்களை விட்டு போய்விடும். கட்டாயம் இந்த வருடம் பிற்பகுதியில் ஜூன் மாதத்திற்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்கள் நீண்ட நாட்கள் கனவுகளாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். நாலாம் வீட்டையும் நாலு கூடிய ஒரு சனியையும் பார்ப்பதினால் அந்த பாக்கியங்கள் பலருக்கு வரும். குடியிருப்பு மாற்றங்கள் வரும். ஏற்கனவே சொந்தமாக வாகனங்கள் வைத்திருப்பவர்கள் இதை காட்டிலும் உயர் ரக வாகனங்களும் உயர்ந்த மிகப்பெரிய அற்புதமான லக்ஸுரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான வீடுகளை வாங்கக்கூடிய பலருக்கு சொந்த ஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி நடப்பவர்கள் அப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் வரும். பணியில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் வரும். குறிப்பாக சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பல வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் தொடர்பு வைத்திருக்கக்கூடிய தொழிலதிபர்களுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவிலே வளரும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரமும் வருட பிற்பகுதியில் பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து என்ற பெரிய அளவிலே கை கொடுக்கும் என்பது தெளிவு. சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையிலே நீங்கள் திட்டமிட்டு துலாம் ராசிக்காரர்கள் அத்தனை வயதுடையவர்களும் இந்த 2026ஆம் ஆண்டை வருக வருக என்று நீங்கள் வரவேற்று மிக பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்பதால் மனமாறும் வாழ்க வருக என்று நீங்கள் இந்த 2026ஆம் ஆண்டை வரவேற்கலாம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.